Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிப்பரு செகண்ட்ஸில் ஓல்டு மா இதுதான். கம்மி ரேட்டில் டிப்பர் வேணும்னு சொன்னவங்களுக்காக இந்த டிப்பர் போட்டிருக்கிறேன். டிப்பர் வந்து ப்ள நல்லா தான் இருக்குது. ஹைட்ராலிக்கும் நல்லா வேலை செய்யுது. பம்பு அந்த இது ஒயர் கழட்டி இருக்கிறாங்க. டிப்பர் கண்டிஷன் பாருங்கள். சேஸ் எல்லாம் நல்லா ஹெவியாக கொடுத்துருக்குறாங்க. லாரி சேஸ் மாதிரியே இருக்குது. ஆனால் சேனல் சேஸு. குறுக்கு சேனலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருக்குது பாருங்கள், இருபது இருக்குது. கட்டு மட்டும் ரொம்ப ஹெவியான கட்டாக இருக்குது. புது டிப்பரில் கூட எவ்வளோ கட்டு வர்றதில்ல. பயங்கரமான ஹெவியான பட்டை போட்டு வச்சுருக்குறாங்க. டிப்பர் நல்லா தெளிவாக தான் இருக்குது. டயரும் ஓட்டுற கண்டிஷனில் தான் இருக்குது. டிப்பர் வந்து நேரில் வந்து பாருங்கள். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பரோட ரேட்டு வந்து ஒரு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் முடிவு எடுத்துக்கலாம். டிப்பரோட பிளாட்ஃபார்மெலாம் பாருங்கள். டிப்பரில் சைடு மட்டும்தான் விரிஞ்ச மாதிரி முன்ன பின்ன இருக்குது பாருங்கள். மற்றபடி பிளாட்ஃபார்மில் எந்த டேமேஜும் இல்லை. இந்த இங்கெல்லாம் எதுவும் ஓட்டையோ ஒடுங்களோ எதுவும் இல்லை. நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாம். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பரோட எல்லாமே ஹைட்ராலிக் எல்லாம் நல்லா தான் வேலை செய்யுது. டயரும் இருக்கிற கண்டிஷனுக்கு ஓட்டலாம். டபுள் டோர் டிப்பரு. சைடு மட்டும் கொஞ்சம் விரிஞ்ச மாதிரி இருக்குது. சைடில் கொஞ்சம் அரிப்பு இருக்குது. காசுக்கு தகுந்த ரேட்டு தான், ரேட்டுக்கு தகுந்த வண்டி. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணலாம். Double door tipper, Salem tipper. Tipper வந்து நல்லா ஹெவி கண்டிஷனில் தான் இருக்குது. சைடு முன்ன பின்ன, ஏன்னா நிறைய பேர் பிளாட்ஃபார்ம் மட்டும் சேஸ் மட்டும் நல்லா இருந்தால் கூட போதும் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் ஒரு மீடியமான கண்டிஷன் இருந்தாலும் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன். மேலே இந்த பக்கம் பார்த்துக்கலாம். பிளாட்ஃபார்ம் பாருங்கள், அங்கெல்லாம் எதுவும் டேமேஜ் இல்லை. இங்கே மட்டும் அரிப்பு இருக்குது பாருங்கள், லைட்டாக ஓட்டை இருக்குது. நான் இருக்கிற கண்டிஷன் நமக்கு சொல்லிடுவோம். ஓட்டை இருக்குது. மற்றபடி டிப்பரில் வேறு எந்த டேமேஜும் இல்லை. சைடெல்லாம் அரிப்பாக இருக்குது. காசுக்கு தகுந்த பொருள் தான் கொடுப்பாங்க. டிப்பரோட ரேட்டு எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. ஏதோ ஆயிரம் ரெண்டாயிரம் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. பெருசாக இதில் வித்தியாசம் இருக்காது. நேரில் நம்ம வந்தாலும் சொல்லிடுவோம். ஏன்னா நம்ம இருக்கிற டீட்டெயில் நம்ம சொல்லிடுவோம். நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது செகண்ட்ஸில் டிப்பரு, ரொட்டேட்ரு, கலப்பை எது வேணும் அப்படின்னாலும் செகண்ட்ஸில் வேணும்னா நீங்கள் கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தருவோம். டிப்பரோட ரேட்டு எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுங்க. முன்னாடியே வரவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ரெண்டு நாள் ஒரு நாளில் டிப்பரை சேல்ஸ் ஆயிரும். அப்புறம் லேட்டாக வீடியோ பார்த்தங்க கிடைக்கலன்னு சொல்லக்கூடாது. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். செகண்ட்ஸில் லோ பட்ஜெட்டில் டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.